mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் தலைவர் ஐயா முகுந்தன் முரளி அவர்களையும் மனதார வாழ்த்தி இந்த அரங்கத்தில் பேச அழைத்தவருக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களுடன் எனது உரையை ஆரம்பிக்கிறேன். காசு காசை தரும், கடன் கடனைத்தான் தரும். நம்ம அறிவிற்கு ஏற்றபடியே அனைத்தும் நமக்கு தெரியும். நமது அறிவிற்கு ஏற்றபடியே அனைத்தும் நமக்கு தெரியும். அறிவு ஆண்டவனை சொல்லும், அனுபவமோ ஆண்டவனை காட்டும். அனுபவமோ ஆண்டவனை காட்டும். ஆண்டவனாக மாறும் நிலையை அனுபவ அருவை அனுபவ அறிவை குரு நமக்கு தருவார். அந்த குருவின் பொற்பாதத்தை தொட்டு வணங்கி எனது ஜி கே வணங்கி பேச ஆரம்பிக்கிறேன். இறையும் மனிதனும் இருவேறு அல்ல, வெளிப்படுத்துவதால் மட்டுமே வேறுபடுகிறோம். இறைவன் அந்த இறையின் எண்ணத்தையே இந்த பிரபஞ்சம் நமக்கு பிரசுரிக்கிறது. அந்த அடிப்படையில் நமது ஜெயம் ஜெயஸ்ரீ அம்மா அவர்கள் வழங்கிய கருத்துக்களையே நான் ஆமோதித்து, ஒருவர் தனது வாக்கு வன்மையை, வாக்கு பலிதத்தை எந்த அளவிற்கு உயர்த்த முடியுமோ அந்த அளவிற்கு உயர்த்தினால் மட்டுமே நாம் செய்யும் தொழிலில் நல்ல குவாலிட்டியான அஸ்ட்ராலஜர், நல்ல தெளிவாக சொல்லக்கூடிய நபர் என்ற பெயரை நாம் எடுக்க முடியும் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆக வருகின்ற ஜாதகத்தில் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஒன்றை உணர்த்துவுமே நாம் ஜோதிடம் பார்க்கிறோம். ஆக அனுபவமே ஆண்டவன், அந்த அனுபவம் மிக்க மனிதனே தெய்வ ரூபம் என்ற அடிப்படையில் பல நிகழ்வுகள் ஒரு மூன்று மாதத்துக்கு முன் நான் பார்க்கப்பட்ட ஜாதகத்தின் தன்மை, அவர் ஒரு பெண், கல்லூரியில் சட்டப்படிப்பை முடித்துள்ளார். அவர் தகப்பனார் என்னிடம் ஜாதகம் பார்த்தார். நான் ஐயாவின் ஜி கே ஐயாவின் மாணவர். அவரின் சந்திரநாடி என்ற அணுகுமுறையில் நான் ஜாதகம் பார்த்து அந்த பெண்ணுக்கு பதிலுரைத்த தன்மை அதன் பிறகு மூன்று மாதத்திற்கு பிறகு அவர்கள் வந்து, நீங்கள் சொன்னது சொன்னபடி நடந்தது, நான் சொன்னதும் நடந்ததும் நான் நடத்திய அனைத்து ஜோதிடத்திலும் எனக்கு ஃபீட்பேக் ஒவ்வொரு ஜாதகரும் கொடுத்து கொண்டே இருக்கிறார், நீங்கள் சொன்னது நடந்தது. என்ன சொன்னேன்? சட்டக்கல்லூரியில் பயின்ற மாணவி தேர்வை எழுதுகிறார். அந்த தேர்வு நீதிபதி தேர்வுக்கான தேர்வு. அந்த தேர்வில் வெற்றி பெறுகிறார், வெற்றி பெறுவார் என்று எழுதி கொடுத்து அனுப்பினேன். அந்த அளவிற்கு ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் பதில் சொல்லும் சந்திரநாடி எனது உயிர் நாடி. ஜி கே ஐயாவின் வழிகாட்டுதல், அவர் கொடுக்கும் ஒவ்வொரு அனுபவமிக்க கருத்துக்களும் ஜோதிடத்தில் என்னை முழுவதுமாக மாற்றி ஒவ்வொரு நாளும் நான் சந்திக்கும் செல்லும் அந்த ஒரு ஹோட்டல் கூட உட்காந்து சாப்பிடும் போது கூட அந்த நம்மளுடைய சாஃப்ட்வேர் எடுத்து போட்டு பார்த்தோன்னா இன்னைக்கு இந்த ஹோட்டலில் நமக்கு ஒரு பில் தப்பா வரும் என்று அழகா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி முடிவு பண்ணேன். சரியா போறேன், திருச்செங்கோட்டில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றேன். புதன் துலாத் கட்டத்தில் கடந்த ஒரு மாதத்துக்கு முறகு சந்திரன் அங்கே பாஸ் ஆகிறார், புதன் வக்கர புதனை தொடுகிறார். இப்போ கொண்டு வர பில்லில் நிச்சயமா தப்பு இருக்கும். என் மனசு சொல்லுது, சாஃப்ட்வேர் பார்த்தாச்சு, சந்திரனடை போட்டு பார்த்தாச்சு, சரியா அந்த சப்ளையர் கொண்டு வந்து பில்லு தப்பா தரார். என்னையா இதுக்கு இவ்வளோ சார்ஜ் போட்டிருக்க, இது ச பில் சரியான்னு கேட்டவங்க, ஐயா இது தப்பாயிடுச்சு, மறுபடியும் மாற்றிட்டு வந்து தரேன். கரெக்டாக எடுத்து தட்டி பார்க்குறேன், அழகாக அது சந்திரநாடிய பிம்பம் சரியாக காட்டியது. ஆக ஒவ்வொரு நாளும் காலைல எந்திரிச்ச உடனே இந்த வேலையை நாம் இன்றைக்கு போலாமா செய்யலாமா வேண்டாமா அப்படி அடிச்சா தத்ரூபமா அப்படி முன்னாடி பிம்பம், இந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யாதே என்று காட்டக்கூடிய சந்திரநாடி மிகவும் அற்புதமான அழகான தெளிவான பதில்களை எமக்கு சொல்வதோடு அனைத்து விஷயங்களையும் அதை பொருட்டி அதை சார்ந்தே செய்கிறேன். அதனால் சொல்லக்கூடிய பதில்கள் தெளிவாக கிடைக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஜோதிடத்தன்மையை நாம் வாக்குப்படிதத்தால் எப்படி நம்மளை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும்? இதுவே எனது இன்றைய பேச்சு உங்களிடத்தில். சரிங்க, நாம் எல்லாரும் எல்லாத்துக்கும் ஜோசியம் பார்க்குறோம், எல்லாத்துக்கும் சரியா சொல்லிடுறோமா அப்படின்னா எத்தனை பேருக்கு அது சாத்தியம்? நான் சந்திர நாடிக்கு முன் சந்திர நாடிக்கு பின் என்று பிரித்து பார்த்தால் சந்திர நாடிக்கு பின் என்னுடைய வெற்றி சதவீதம் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது சதவீதம் சரியாக வருகிறது. திருச்செங்கோட்டில் நான் பார்த்து கொண்டிருக்கும் ஜாதகத்தில் கிட்டத்தட்ட ஒரு நபர் இரண்டு நபர் தவிர மீது அத்தனை பேரும் நான் பார்க்கும் ஜாதகத்தில் அரசு வேலை, அதிகாரி, ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஃபர்ஸ்ட் குரூப் எழுதினவங்க. இந்த ஜாதகம் எனக்கு அதிகமாக வருகிறது. காரணம், எனக்கு சூரியன் அதிக பாகை பெற்ற கிரகம்.
அந்த வகையில் எனது புரிதல் புரிதல் இல்லாத கல்வி நிச்சயமாக ஆபத்தானது. அந்த அறிவும் ஆபத்தானது. இப்ப நம்ம ஜெயம் ஜெயஸ்ரீ அம்மா சொன்னாங்க, இந்த எந்திரங்கள், மூலிகைகள், அதை சார்ந்த ஸ்லோகங்கள் உண்மை நிச்சயம். அதைத்தான் இப்பொழுது நான் இங்கே வழங்க உள்ளேன். ஆக புரிதல் இல்லாத கல்வியும் அந்த அறிவும் ஆபத்தானது. எனவே எந்த ஒன்றையும் அந்த புரிதலுடன் அந்த தன்மையுடன் அதை அணுகுவதே எனது வாடிக்கை. வலிமை பெற நமது வாக்குவன்மை என்ன செய்ய வேண்டும்? மகாபாரதத்தில் ரெண்டே ரெண்டு நிகழ்ச்சிகளை சொல்லி அடுத்த கட்டத்துக்கு பாஸ் ஆகிறேன். மகாபாரதத்தில் நடந்ததில் அனுமன், பீமன், ஒரு தோட்டத்தில் அனுமன் படுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போது அதை கிராஸ் பண்ணி போறதுக்கு பீமன் வர்றாரு. அந்த நடந்த உரையாடல் என்னன்னா, அனுமன் படுத்திருந்த அந்த வாளை சுருட்டி படுத்திருக்காரு. அந்த வாளை எடுத்தாதான் இவர் அந்தாண்ட போக முடியும். அப்ப அனுமன் அந்த பீமன் கிட்ட, பீமன் சொல்றார், கொஞ்சம் தள்ளியா நான் போறேன் அப்படின்னு. நீ முடிஞ்சா என்னுடைய வாளை எடுத்து போட்டு நீ போ அப்படின்னு அனுமன் சொல்றார். அந்த இடத்தில் பீமன் தன்னுடைய முழு உடல் பலத்தையும், பீமன் என்பது உங்களுக்கு தெரியும், கதாபாத்திரம் என்பது எப்படி என்று தெரியும், முழு உடல் பலத்தையும் பிரயோகித்து அந்த வாளை பிடிச்சி எடுக்கிறார். முடியவில்லை, முடியவே முடியவில்லை. அப்ப அவர் பார்த்துட்டு, யாரு ஏன் நீ இவ்வளவு பலசாலியா இருக்க, நீ யாரு நீ அப்படி கேட்கிறப்ப, ஐயா நானும் வாயு புத்திரனே, நான் சராஸ் டெய்லியும் என்னுடைய மனதில் ஸ்ரீராமருடைய நாமத்தையே நான் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறேன். அதனால் எனக்கு அவருடைய எண்ணத்தால் என்னுடைய உடல் பலம் முழுவதும் அந்த கடவுளுக்கே அர்ப்பணம். ஆதலால் எனக்கு அந்த நிலைமை. ஆனால் நீ உன்னுடைய சுய உடல் பலத்தை மட்டுமே நினைத்து அந்த என்னுடைய வாளை பிடித்து எடுத்தாய், அதனால் முடியவில்லை. ஆக இங்கு நான் சொல்வது, அந்த ஸ்லோகம், அந்த மந்திரம், கடவுளின் திருநாமம், இதை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய வாக்கு உண்மையை அதிகரிக்கலாம் என்பதே என்னுடைய சித்தம். இப்படி அடுத்து இன்னொரு நிகழ்வு, அதே மகாபாரதத்தில் அதே அனுமான் இப்பொழுது அர்ஜுனிடத்தில் ஒரு இடத்துல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ அங்கே நாரதர் நல்ல நண்பர் வரார். நாரதர் வந்த உடனே ரெண்டு பேர்த்துல பலசாலி யாரு அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை கையாண்டு ஒரு கயிறை பிடிச்சி ரெண்டு பேரும் ஒரு பக்கம் மறுபக்கம் நின்று இழுக்க சொல்றாரு. அந்த சமயத்துல ரெண்டு பேரும் ஆளுக்கு போக ஒரு பக்கம் இழுக்கிறாங்க. அனுமன் படாருன்னு அர்ஜுனனை இழுத்தள்ளுகிறார். அப்போ அர்ஜுனனுக்கு ஒண்ணுமே புரியல. நாம தான் அர்ஜுனன் மிக பலசாலி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இந்த ஆற்றால் மனிதன் இல்லாத ஒரு வேற்று வாசியிடம் நாம் தோற்றுவிட்டோமோ என்ற அடிப்படையில் அவர் கேட்கிறார். அப்பொழுது நான் நாரதர் அவருடைய சூட்சமத்தின் பேரிலே அங்கே களம் காண்கிறார் நமது கதாநாயகன் ஸ்ரீ ராமபிரான். அப்படியா, சரி இப்ப நான் சொல்றேன், மறுபடியும் பிடிச்சிழுங்க அப்படின்னு ஸ்ரீராமர் சொல்றாரு. அந்த இடத்துல நடந்த ஒரு உரையாடலில் இப்பொழுது அர்ஜுனன் தன்னுடைய முழு உடல் பலத்தையும் கண்ணபிரான் ராவன் மீது செலுத்தி மனம் முழுவதையும் அவரிடம் சமர்ப்பித்து இப்பொழுது கயிறை ஒரு பக்கம் மறுபக்கம் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க செய்கிறார்கள். அப்பொழுது அர்ஜுனன் வெற்றி பெறுகிறார். அந்த சமயத்தில் அந்த அர்ஜுனனுக்கு நம்ம கண்ணபிரான் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை, நீ வந்து அவனை புகழ்ந்து தள்ளிரு அனுமனை, அந்த புகழ்ச்சியால் அவன் மயங்கிடுவான். அப்போ நீ அந்த கைத்தை பிடிச்சி இழுச்சீன்னா முழு பலத்தையும் என்னுடைய திருநாமத்தை எண்ணி இழுத்தீன்னா நீ ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தகவலோட இந்த பலப்பரீட்சை நடந்து வெற்றி பெறுகிறார்கள். இங்கே கூறப்படும் முக்கியமான சூட்சமம், இறை இறைவனின் திருநாமத்தை எவர் ஒருவர் முழுவதுமாக நம்பி அதை தினமும் அனுசரிக்கிறோமோ அதை நமது வித்தைக்கு மிகவும் மொத்தமாக பயனளித்து வெற்றி பெறுவதால் அந்த இறைவனின் சக்தி நமக்கு முழுவதுமாக கிடைத்து வாழ்வில் வெற்றி பெற முடியும். அந்த அளவுக்கு வாக்கு உண்மையை அந்த நிகழ்ச்சி அந்த தருணத்தில் அனுமனுக்கு தனது புத்தியால் மந்தத்தன்மை, நம்மை ஒருவர் புகழ்ந்தால் நாம் மந்தத்தன்மை ஆகிவிடுவோம், அதே நம்மை போற்றினால் உண்மையாலும் அமைதி காத்து நமது வெற்றி அடைவதற்கு அதை பயன்படுத்துவோம் என்ற அடிப்படையில் இந்த ரெண்டு கதைகளும் நமக்கு பரிச்சயமாக மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட கதை. இதனால் நான் சொல்ல வரும் முயற்சி என்னன்னா, இந்த அடிப்படையில் தோற்றவர் அனுமன், ஜெயிச்சவர் அர்ஜுனன். அப்போ கண்ணபிரான் சொல்றாரு, நீ தோத்துட்ட, இது வந்து அர்ஜுனனுக்கு நீ வாழ்நாள் முழுவதும் அவருக்கு உதவி புரிவராக தக்க சமயத்தில் நீ அவருக்கு உதவி செய்யணும். என்ன, மகாபாரத போரில் அவருக்கு நீ சாட்சாத்தா இருந்து ஜெயிச்சு கொடுக்கணும். அப்போ அந்த தேரோட்டியாக இருக்கக்கூடிய கண்ணன் அந்த தேரோட்டத்தில் அந்த தேரில் அனுமனின் கொடி மட்டுமே பறக்கும், நீங்கள் பார்த்திருக்கலாம். அந்த அனுமன் கொடியானது எந்தவித சூழ்ச்சிக்கும் மந்திர மாயத்துக்கும் கட்டுப்படாது. எந்த விதமான ஆயுதங்கள் வந்தாலும் அர்ஜுனனை ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அனுமன் கொடியை அந்த ரதத்தில் ஏற்றி மகாபாரதத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார் என்பது இந்த கண்ணனின் வரலாறு. அப்படிப்பட்ட திருநாமத்தை எந்த ஒரு நபர் தமது நமது குரு மூலியமாக, இப்ப சொன்னாங்க இல்லையா ஜெயம் ஜெயஸ்ரீ, ஒரு இறைசக்தி நமக்கு இருக்கும்படியாக வாக்கு சித்திக்கு ஒரு உபாசனை அல்லது ஒரு தீட்சை அல்லது மந்திர உபதேசங்கள் நிறைய படித்த பண்டிதரான நமது குருமார்களை அணுகி இந்த வித்தைகளை நாம் அந்த அந்த மந்திரத்தை வாங்கி உரு ஏற்றி ஒவ்வொரு நாளும் நமது பூஜை அறையில் உட்கார்ந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் ஜெபித்தால் போதும், அது நம்ம தொழிலுக்கு மிக மிக துணையாக இருக்கின்றது என்னுடைய மனசில் பட்ட கருத்து. அந்த அளவிற்கு வாக்கு வன்மையை மேலும் உயர்த்தி கொள்ள நாம் ஜோதிடராகிய நாம் செய்ய வேண்டிய விஷயம் ஒரே ஒரு சின்ன வழிபாடு. அந்த வழிபாடுக்குண்டான தெய்வம் அனுமார். தாராபுரத்தில் கூட அனுமன். அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்கிறது. அந்த வைப்ரேஷனுக்குண்டான ஒரு அமைப்பை நீங்கள் பெற வேண்டும் என்றால் ஒரு துளசி மாலை கொண்டு போது அந்த தாராபுரத்தில் இருக்கிற அனுமனை வழிபட்டு வரும்போதும், இரண்டாவதாக ராமேஸ்வரத்தில் உள்ள ஸ்ரீ ராமர் பாதம் என்ற இரு இடங்களில் சென்று, இது எனது குருநாதர் கொடுத்த வழிபாடு முறை, இதை நாம் செய்தோமானால் நமக்கும் வாக்கு சித்தியாகும், சித்தி நம்மளை ஜெயிக்க வைக்கும் என்பதே என்னுடைய கருத்து. ஆக வாக்கு உண்மையை ஒவ்வொரு ஜோதிடரும் செய்யும் பொழுது உண்மையா சத்தியமா அந்த நிகழ்ச்சிக்கு நமக்கு ரொம்பவே நாம் செய்யும் ஜோதிடத்தில் சொல்லும் வார்த்தையில் ஜெயிக்க முடியும் என்பதே என்னுடைய கருத்து. அப்புறம் சந்திரன் நாடியில யாராவது ஒருத்தர் சொல்ல முடிஞ்சால் உங்கள் ஜாதகத்தை சொல்லுங்க, உடனடியாக உங்களுக்கு பதில் கொடுக்குறேன், ஒரு வாய்ப்பு. இன்னொன்று, ஒரு காரக கிரகத்துவ ஒரு அமைப்பு, அந்த தன்மையை பற்றி ஒரு ரெண்டே நிமிஷம் சொல்லி முடிக்கிறேன். உதாரணத்துக்கு சுக்கிரன், அங்கே எழுதுங்க சார், சுக்கிரன். இப்போ சந்திரன் இன்றைக்கு துலாத்தில் பயணிக்கிறார், சரிங்களா? பிராக்டிக்கல், நான் எங்கே போனாலுமே பிராக்டிக்கலாக செய்வேன், பேசுறது மட்டுமே இல்லைமே அன்னைக்கு என்ன பிராக்டிக்கல் அது. அந்த அடிப்படையில் துலாத்துல சுக்கிரன் இருக்கிறதாக நினைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இந்த சுக்கிரன் சந்திரனை சந்திக்கிறார். இப்போ சுக்கிரன் இருக்கும் இடம் ஒன்றாம் வீடாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படின்னா அவர் எதை பத்தி கேட்கிறார்? தனது அலங்காரம். இது ஒன்றாம் இடம். ஒரு ரெண்டு நிமிஷம். தனது அலங்காரம். இரண்டாம் இடம் முக வசீகரம். பலனெடுக்கும் முறைகளில் எந்த இடத்தில் என்ன வைக்க வேண்டும் என்பது அமைப்பாக சொல்கிறேன். மூன்றில் உள்ள சுக்கிரன் தனது போகத்தின் தன்மை, எப்படிப்பட்ட போகம், அனுபோகம், அந்த போகத்தின் தன்மையை விளக்கக்கூடிய இடம். நான்கில் தாயார் மற்றும் சொகுசு வாகனத்தை குறிக்கக்கூடிய காரகத்துவம் அங்கே, அதை பற்றி நாம் சொன்னால் சரியாக இருக்கும். ஐந்தில் பெண் குழந்தை மற்றும் மாமன் வகையரா குழந்தைகள், அதை பற்றி அங்கே பதில் எடுக்க வேண்டும். ஆறில் ஆறாம் இடம் ருணரோக சத்ருசானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சுக்கிரன் இருப்பதாக வைத்துக் கொண்டால் அங்கே சுரப்பி வகையிலான தொந்தரவு நமக்கு தரும் என்பதை எடுக்க வேண்டும். ஒரே கிரகம் பாவகத்தன்மையில் பாவகத்தில் எங்கு எப்படி அமர்ந்திருந்தால் எடுக்க வேண்டிய பலன்கள் சந்திர நாடியில். ஏழில் மனைவி, நண்பர்கள், அந்த இடத்தில் அவர்களை பற்றி சொல்லக்கூடிய அமைப்பு. எட்டில் பணம் மற்றும் பெண்கள் வகையான அவமானத்தை சொல்ல வேண்டும். ஒன்பதில் நமது தந்தையின் செல்வாக்கு. பத்தாம் இடத்தில் நாம் தொழிலில் செய்யக்கூடிய முதலீடை பற்றி சொன்னால் மிக சரியாக இருக்கும். பதினொன்னில் தனது சகோதரியினுடைய தன்மை. பனிரெண்டில் அந்தரங்க தோழி மற்றும் அந்தரங்க விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயங்களாக அங்கே சுக்கிரன் பரிணாமம் அளிப்பார். எனவே என்னுடைய தகவல். ஆக ஒரு கிரகத்தை நாம் பரிசீலிக்கும் பொழுது அந்த பாவக ரீதியிலான அமைப்பில் நாம் சொல்லும் பொழுது இப்படி பன்னெண்டு பாவகங்களுக்கும் பலனெடுத்து சொன்னால் துல்லிய பலன் கிடைக்கும் இல்லைங்களா? ரைட். ஐயா ஜாதகம் போட்டீங்க, எனக்கு உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் மட்டும் சொல்லுங்க. பேர் சொல்லுங்க. சீனிவாசன்.
ஆ டேட் ஆஃப் பர்த்து
இருபது பன்னெண்டு இருபது பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு
ம் எழுபத்தி ரெண்டு
பத்து அஞ்சு ஏஎம் அஞ்சு ஏஎம்
பத்து பிறந்த இடம் சரி.
சேலம்.
போர்டில் போட்டிங்களா? நடப்பு திசாபத்தியில் யார் போடுறது? ஒரு ஜாதகத்தை போட்டால் லக்ன புள்ளி, லக்ன நின்ற புள்ளி, தசாபுத்தி முழுமையாக போட்டால் தான் அதனுடைய முகம் நமக்கு பளிச்சுன்னு தெரியும். நான் சொல்கிறேன் போட்டுங்க. புதன்கிழமை மார்கழி மாதம் ஆறாம் தேதி மிதுன ராசி பௌர்ணமி யோகம் மிருகசீர நட்சத்திரம் மூணாம் பாதம் சுப்பிரம யோகம் பவகரணம். சரிங்களா? சரி. யோகி சந்திரன், அவயோகி புதன். தசா செவ்வாய் தசையில் ரெண்டு மாதம் சாரி ரெண்டு வருஷம் அஞ்சு மாதம் பதினெட்டு நாள். நடப்பு திசா புத்தி சனி திசையில் ராகு புத்தி, காலப்பகை தசா புத்தி. சரியா? சரி. நீங்க பிறந்தது பவகரணம். சரி. இன்னைக்கு சந்திரன் துலாத்தில் பயணிக்கிறார், இருபத்தி நாலு டிகிரி. உங்களுடைய லக்னம் மகர லக்னம். போட்டீங்களா? ஆ ரைட். ஒரு கோடு போடுங்க. லக்னம் போட்டு ஒரு கோடு போட்டாதான் லக்னம் பெருசா போடுங்க. ஆ ஆ சரி. லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்க இருக்காருங்க? பத்துல. சரிங்களா? சுக்கிரன் வீட்டில். சரிங்களா? சரி. இன்னைக்கு சந்திரன் இருபத்தி நாலு டிகிரி. இதை சந்திரன் ஐந்தாம் சந்திரன் இருக்கும் இடத்தில் எந்த கிரகம் இல்லை. சந்திரன் நாடி விதிப்படி முதலில் தொட்ட கிரகத்தின் பலன் எடுக்க வேண்டும். இங்கே கிரகம் இல்லை. அதுக்கடுத்தது லக்னத்தை சந்திரன் பார்க்கிறார் ஐந்தாம் பார்வையாக. ஆக உங்களின் செயல்பாடுகள் பற்றி உங்களுக்கு இன்றைக்கு பரீட்சை, உங்களை பற்றி அதிகமாக எண்ணம், உங்களுடைய செயல்பாடுகளை பற்றிய தீவிரமான தகவல் உங்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கும், செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சரியா தப்பா? சரி. அதற்கடுத்தது ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய இடத்தில் அங்கேயும் எந்த கிரகமும் இல்லை. ரைட். அதுக்கடுத்தது ஒன்பதாம் பார்வையாக சனியை பார்க்கிறார். சனி இருபத்தி ரெண்டு டிகிரி வக்கரம். ஆக உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய ஆயுள், உங்களுடைய குலதெய்வம், இதை பத்தி இன்னைக்கு நீங்க பேசியிருக்கணும், கேட்டிருக்கணும், செஞ்சிருக்கணும். சரியா தப்பா? சரி, இதுதாங்க என்னுடைய பதில்.
சரிங்களா? எந்த ஜாதகம் என்கிட்ட வந்தாலும் அதிகபட்சமாக ஐந்து நிமிடங்கள் தான். இப்போ ஒரு செயலை சொல்லி முடிச்சாச்சு, இதற்கு முழுமையான பலன், அதுக்கடுத்து மீதி எல்லாம் பேசலாம். ஒரு ஜாதகம் வந்த உடனே இந்த ஜாதகம் இதற்காகத்தான் வந்திருக்கிறது என்பதை சொல்ல முடியும் சந்திரன் நாடி. அதை அந்த விதிகளுக்கு உட்பட்டு பரிசீலிக்கும் பொழுது நம்மளை நாமே வியக்கும் வண்ணம் அந்த தெளிவான பதில்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். சரி, இது எடுத்துட்டோம் அடிச்சுங்களா? இவருடைய ஜாதகத்தில் சந்திரன் ஒரு டிகிரி எல்டி என சொல்லக்கூடிய lowest degree is called Chandran, right? எல்டின்னு எழுதுங்க. குறைந்த பாகை பெற்ற கிரகம் சந்திரன், சரியா? இதை சுற்றியே உங்களுடைய அதிகமான எண்ணங்களும் செயல்களும் ஓடிக்கொண்டிருக்கும். உங்களுடைய அம்மா, உங்களுடைய பெண் தெய்வங்கள், நீங்கள் உங்கள் சந்திரன், நீங்களே உங்களை பற்றியே அதிகமாக சிந்தனையும் செயல்பாடும் இருக்கும் பட்சத்தில் அந்த வகையிலான சப்போர்ட் எதுவுமே கிடைக்காது. சரிங்களா? இப்பொழுது அடுத்தது ஹெச்டி, அதிக பாகை பெற்ற கிரகம் யாருங்க? செவ்வாய். இருபத்தி ஒன்பது டிகிரி முப்பது பாகை முப்பத்தி ரெண்டு விகலை பாகை கலை விகலை. சரியா? சோ சகோதரம், வண்டி, வாகனம், நிலம், வீடு, இதை பற்றின விஷயங்கள் இங்கே தெய்வமாக எடுக்கக்கூடிய முருகன் இங்கே செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் செவ்வாய். ஆக பெண் தெய்வமும் கலந்த ஆண் தெய்வம். இங்கே இந்த காரகத்துவங்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினால் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். ஆனால் செவ்வாயை பயன்படுத்தலை இது வரைக்கும். சரியா தப்பா? Right, correct. ஆக செவ்வாயை பற்றிய அனுகூலமான அவர்களை அணு அதாவது சகோதரர்கள் இல்லையா, அவங்கள எந்த அளவுக்கு நீங்கள் ஒருங்கிணைத்து போகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகளும் அடுத்தடுத்த செயல்பாடுகளை ஊக்குவிக்கு செய்யக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதே என்னுடைய கருத்து. சரியா தப்பா? ரைட். இப்போ இந்த பதில் சொல்லி முடிச்சிடுறோம். இதுக்கு அடுத்தது இவருடைய அனைத்து மற்ற தொழில், மற்ற சமாச்சாரம் எல்லாமே சொல்ல முடியும். அதுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஆச்சுங்களா? ஸோ இந்த அளவுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை இவர் இதற்கு வந்திருக்கிறார். இப்போ எடுத்தாச்சு ஆச்சுங்களா? இதுக்கு அடுத்தது, ஆனா இன்னைக்கு உங்க ஜாதகத்தை கேட்கிற போது உங்க மனசுல எந்த கேள்வியும் கிடையாது. சரியா தப்பா?
உண்மைங்க.
எஸ்.
ஏதோ கேட்டோம் நாமளும் போடலாம், ஏதோ ஒன்று கேட்கல, என்னதான் சொல்லுவார் பார்க்கலாம், சரியா தப்பா, அவ்வளோதாங்க. நான் இப்படி தாங்க கேள்வி கேட்பேன். இந்த ஜாதகத்தை கொடுத்த உடனே வந்து உங்களுக்கு சொல்றதை சரின்னா அடுத்தது பாஸ் ஆகலாம், இல்லாட்டினா இப்பயே மூடி வச்சிடலாம். எஸ் சரிங்க, நீங்கள் சொல்லுங்க. எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு இதில் ஏதாவது சொல்ல வேண்டியிருந்தால் சொல்லுங்க. சார் எல்லாமே சொல்லிட்டீங்க சார், போதும். ஜாதகத்திற்கு ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறேன். எனது cell number nine seven eight nine four eight seven two eight seven. என்னுடைய முழுமையான வளர்ச்சிக்கு எனது குருநாதரின் சந்திரநாடியே என்பது என்னுடைய வாக்கு. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை மிகப்பெரிய அரசு அதிகாரிகளை நான் பார்த்து அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது எனது ஆசை. ஈரோட்டில் ஒரு ஜாதகர் ஐஏஎஸ் படித்து ஐபிஎஸ் படித்துக் கொண்டிருக்கிறார், தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். திருச்செங்கோட்டில் ஐஏஎஸ் ஒருவர் போய்கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சொல்லி உண்மையாலுமே மனசு ரொம்ப அருமையா இருந்தது. அதுக்கடுத்தது முதல் வகுப்பு, அதாவது ஃபர்ஸ்ட் குரூப் எழுதி அவர் ரிசல்ட் ஃபெயில் ஆயிருக்கு, அவரும் அதுக்கடுத்து ஜெயிப்பார் என்று சொல்லி எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த எனது குருநாதரின் சந்திரநாடியை பயன்படுத்தி அனைத்து விஷயத்திலும் வெற்றி பெறுவோம் என்பதை இந்த சபைக்கு சொல்லியும், நமது ஜெயம் ஜெயஸ்ரீ அம்மா சொன்ன அனைத்து விஷயங்களை, அந்த எந்திரங்கள், மூலிகைகள், இதையெல்லாம் நமது வாக்கு சித்திக்கு பயன்படுத்தினால் மேலும் நம்மளுடைய ஜாதகம் சொல்லும் திறன் அதிகரிக்கும். It will become very quality achiever என்ற சப்ஜெக்டை நாம் எடுக்க முடியும் என்பதை சொல்லி உங்களை இந்த அரங்கத்திற்கு எனக்கு பேச அழைத்த நண்பரை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாத கூட்டத்தின் தலைமை தாங்கி சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சுப மாரிமுத்து ஐயா அவர்கள், ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சந்தனமாலை அணிவித்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. அடுத்தபடியாக ஆதிகால ஆதிகால பரி